வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். சாளரத்தின் ஒளியினிலே. சாளரத்தின் ஒளியினிலே சந்தனக்காற்று வீசுகையில் சாரல் மழை யோசையிலே சாதனைகள் தோன்றுதே, சாதனைகள் தோன்றுதே. சாளரத்தின் ஒளியினிலே சந்தனக்காற்று வீசுகையில் சாரல் மழை யோசையிலே சாதனைகள் தோன்றுதே. காதல் ராகம் பாடுதே, கன்னி தமிழ் மேவுதே, மோதல் வந்து முத்தமிட மோகனங்கள் பேசுதே. காதல் ராகம் பாடுதே, கன்னி தமிழ் மேவுதே, மோதல் வந்து முத்தமிட மோகனங்கள் பேசுதே. தென்றல் வந்து செய்தி சொல்ல தென்னங்கீற்று வாசம் வீச, தென்றல் வந்து செய்தி சொல்ல தென்னங்கீற்று வாசம் வீச, மன்றம் மகிழும் கிளுகிளுப்பு மங்கை மனதை மாற்றுதே. மன்றம் மகிழும் கிளுகிளுப்பு மங்கை மனதை மாற்றுதே. கண்ணல் ஒளி பேசிடவே காந்தல் பூவும் மலர்ந்திடவே பெண்ணே நீயும் பெருமைகொள் பேசாயோ இந்த ஒளியினிலே. கண்ணல் மொழி பேசிடவே காந்தல் பூவும் மலர்ந்திடவே பெண்ணே நீயும் பெருமைகொள் பேசாயோ இந்த ஒளியினிலே. கண்ணில் ஒளி தெரிகையிலே காவியங்கள் பாடுகையில் கதிரவனின் காலையொளி களிப்புடனே மயக்குதம்மை. கண்ணில் ஒளி தெரிகையிலே காவியங்கள் பாடுகையில் கதிரவனின் காலை ஒளி களிப்புடனே மயக்குதம்மை. கதிரவனின் காலை ஒளி களிப்புடனே மயக்குதம்மை. நன்றி, வணக்கம்.